உலக சதுப்பு நில தினம் உதகை நகர மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பாக மரவியல் பூங்காவில் அனுசரிக்கப்பட்டது. யூனிக் பப்ளிக் பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் புனித ஜோசப் தொழிற்பயிற்சி மாணவர்களுடன் இயற்கை பாதுகாப்பு உறுதிமொழியுடன் நிகழ்ச்சி துவங்கியது. நீலகிரி மாவட்ட சதுப்பு நிலத்தன்மை குறித்து அறிமுக உரையாக வனசரக அலுவலர் வித்யாதரன் எடுத்துரைத்தார். சிறப்புரையாளர் டாக்டர் அருண் வெங்கடேஷ் அந்நிய தாவரங்களும் சதுப்பு நில அழிவும் என்ற தலைப்பிலும், டாக்டர் மோகன்தாஸ் உலகளாவிய சதுப்பு நில வகைகள் குறித்தும் நீர் மேலாண்மையும் சதுப்பு நில முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு சங்க தலைவர் பேசினார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வி சிவதாஸ் பறவைகள் இடம்பெயர்தலும் ஈரநில அழிவும் என்ற தலைப்பில் உரையாற்றினார். ரமணா சுரேஷ் வாழ்த்துரையும் நீலமலை JP வரவேற்புரை நிகழ்த்தினார். நிகழ்வில் தனசேகர், தன்னார்வலர் அருட் சகோதரர் வில்லியம் ஆல்வின், நீலகிரி இளம் விஞ்ஞானி லேம்ஸ் ஆனந்த், ஆசிரியர் காயத்ரி, பிரேமி, நந்தினி பங்கேற்று சிறப்பிக்க பள்ளி மாணவர் சாய் பிரசாத் நன்றி நவிழ்தலுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.
இன்சூரன்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அதை வந்து சப்போர்ட் பண்ணுறது எதுனா சோலா கிராஸ், சோலா ஃபாரஸ்ட். சோலா காடுனா தெரியுமா? நேச்சுரல், இங்கே அதாவது நீலகிரியில் உள்ள forest, natural forest shola forest. அதுக்கு சயின்டிஃபிக்காக என்ன சொல்லுவாங்கன்னா tropical mountain evergreen forest, locally called shola forest. அதே மாதிரி இந்த shola forest, grassland ecosystem, wetland ecosystem, இந்த நீலகிரி இதுதான் நேட்டிவ் லேண்ட்ஸ்கேப், நீலகிரிக்கு உள்ள நேட்டிவ் லேண்ட்ஸ்கேப். இப்போ வெட்லேண்ட்லேயே.